ஹலோ நண்பர்களே, குவைத்திக்கு மரண தண்டனையை நிறைவேற்றும்படி குவைத்தினுடைய நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய நண்பரையே பல முறை கத்தியால் கழுத்தில் குத்தி கொலை செய்திருக்கார் இவர். குவைத்தில் 500 விசாக்கள் நேற்று வழங்கப்பட்டிருக்கு. குவைத்தில் விசா, ஃபேமிலி விசா எடுக்கணும்னா என்ன தகுதிகள் இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு. என்னன்னா, 32 வயதான குவைத்தி குடிமகன் தன்னுடைய நண்பர் 33 வயதான குவைத்தியை கழுத்தில் கத்தியால் பல முறை குத்தி கொலை செய்து 8வது ரிங் ரோடு, உம்முல் ஹைமன் பக்கத்தில் இருக்கக்கூடிய 8வது ரிங் ரோடில் போயிட்டு புதைச்சிருக்காரு. புதைச்சது மட்டும் இல்லாமல் அந்த கொலை செய்யப்பட்ட அவருடைய காரை கொலை செய்த அந்த குவைத்தியும் அவருடைய சகோதரரும் சேர்ந்து எரிச்சிட்டு குவைத்தினுடைய போலீஸ்லேயே போயிட்டு சரணடைஞ்சிருக்காங்க. அதாவது உம்முல் ஹைமன் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு சரணடைஞ்சிருக்காங்க. அவர் வந்து நான் இந்த மாதிரி என் நண்பர் கொன்னுட்டேன் அப்படின்ட்டு காவல் நிலையத்தில் சொல்லும் பொழுது அங்கே இருந்த போலீஸ் அதிகாரிகள் வந்து ஷாக்காயிருக்காங்க, என்ன பைத்தியம் முடிச்சிருக்கா அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு இவர் சொன்ன இடத்துல போயிட்டு தோண்டி பார்க்கும் பொழுது தான் இவர் கொலை செய்து புதைத்துட்டு தான் வந்திருக்கார் அப்படிங்கிறத உறுதி செய்திருக்காங்க. தற்பொழுது குவைத்தினுடைய நீதிபதி ஃபௌசன் அல் அல்ஜாரி அவர்கள் இவருக்கு, அதாவது கொலை செய்தவருக்கு மரண தண்டனையும் அந்த காரை எரிப்பதற்கு உதவி செய்த இவருடைய சகோதரருக்கு 2 வருட சிறை தண்டனையும் வழங்கியிருக்காங்க. குவைத்தில் நடந்த இந்த கொடூர சம்பவம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் ஃபேமிலி விசா ஓப்பன் பண்ணப்பட்ட முதல் நாள்லேயே 2000 பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. இதில் 500 நபர்களுக்கு ஃபேமிலி விசா வந்து கிடச்சிருக்கு. அதாவது தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு மட்டும் விசா அப்ளை பண்ண முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் விசா எடுப்பதற்கான முக்கியமான தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் சேலரி 800 தினார் இருக்கணும். அது போக அந்த யார் விசா எடுக்க விரும்புகிறாங்களோ அவங்க பல்கலைக்கழக சான்றிதழ் வந்து வச்சுருந்துருக்கணும். இந்த 2 கண்டிஷன்ஸ் மட்டும்தான். அதே போல் பெற்றோர்களுக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் ஃபேமிலி விசா தற்பொழுது கிடைக்காது. இது மட்டும் இல்லாமல் 8 நாடுகளை சார்ந்தவங்க, பாகிஸ்தான் உட்பட 8 நாடுகளை சார்ந்தவர்களுக்கு இந்த ஃபேமிலி விசா அப்ளை பண்ணுவதற்கு இன்னுமே தடை நீடிக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி விசாவிற்கான முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டேன். இது மட்டும் இல்லாமல் 14 கேட்டகரியில் இருக்கக்கூடிய குவைத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு சேலரி பிரச்சனை இல்லை. சேலரி எவ்வளோ இருந்தாலும் அவங்க விசா எடுத்துக்கலாம். அவங்க யார் யார் அப்படிங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டீட்டெயில்டான ஒரு எழுதி வச்சுருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க கீழே போய் பார்த்துக்கோங்க. அதே போல் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறது எல்லாமே ஃபேமிலி விசா தான். விரைவிலேயே ஃபேமிலி விசிட் விசா அப்படிங்கிறதும் ஓப்பன் பண்ணப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து விரைவிலேயே வரும். அது ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாம் பெற்றோர்களை கூப்பிட்டுக்கலாம், நம்முடைய உடன் பிறந்தவர்களெல்லாம் கூப்பிட்டுக்கலாம். அதற்கான வாய்ப்பு வரது வரைக்கும் எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் விரைவிலேயே ரமலான் வர இருக்குது. இதற்காக குவைத்தி வீடுகளில் வேலை செய்வதற்கு வீட்டு பணிப்பெண்களை அதிக அளவில் வேலைக்கு எடுங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. 600 தினார்லேருந்து 750 தினார் வரைக்கும் தற்பொழுது ஒரு வீட்டு பணியாளருக்காக குவைத் அரசாங்கம் வந்து செலவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் குவைத் அந்த அலுவலகங்கள் வந்து 150 தினார் பெற்றுக்கொள்கிறாங்க. ஒரு நபரை குவைத்திற்குள்ளே எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா கமிஷனாக 150 தினார் வந்து கிடைக்குது அலுவலகங்களுக்கு. விரைவிலேயே இது சம்பந்தமான முக்கியமான அறிவிப்புகள்லாம் வெளியாகும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.